நடிகை ரோஜா சினிமாவில் எப்படி பிரபலமான நடிகையாக இருக்கிறாரோ அதே போல ஆந்திர அரசியலில் முக்கியமான அரசியல் பிரபலமாக பார்க்கப்படுகிறார். இவருடைய உண்மையான பெயர் ஸ்ரீலதா ரெட்டி ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்த இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அமைச்சராகும் அளவிற்கு நடிகை ரோஜா உயர்ந்திருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அல்லது நடிகை ரோஜா ஏதேனும் பலமான குற்றச்சாட்டு வைக்கும் போதும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்னவென்றால், நடிகை ரோஜா ஆபாச படங்களில் நடித்தவர், அவர் ஆடையின்றி இருக்கும் வீடியோ காட்சியில் எங்களிடம் இருக்கிறது, அந்த சீடியை நாடு முழுக்க நாங்கள் விநியோகம் செய்வோம். இப்படி மிகவும் மோசமான முறையில் நடிகை ரோஜாவை விமர்சிப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள் நடிகை ரோஜாவின் எதிர்க்கட்சியினர். அவ்வப்போது இது குறித்து மிகப்பெரிய சர்ச்சைகள் வெடிப்பதும் இதற்கு நடிகை ரோஜா பதிலளிப்பதும் வாடிக்கையாக நடந்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை ரோஜா, இந்த விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்ட போது என்னுடைய கணவர் சொன்னது என்னவென்று கூறியிருக்கிறார். அதன்படி நான் என் மனைவியை மக்களுக்கு ஏதாவது நல்ல செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசியலுக்கு அனுப்பியிருக்கிறேன். இப்படி அவரை கொச்சைப்படுத்துவதற்காக அல்ல. எதிர்க்கட்சியாக இருக்கும் நீங்கள் ரோஜா இருக்கக்கூடிய கட்சியின் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு ஆதாரம் இருக்கிறது என்றால் பொதுவெளியில் எடுத்து வையுங்கள், அதை பற்றி விவாதிக்கலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு உங்கள் மீது குறை சொல்லும் போது என் மனைவி ரோஜாவை தனிப்பட்ட முறையில் தரக்குறைவாக பேசுவது எந்த வகையில் நியாயம்? அது எப்படி அரசியலாகும்? தனிப்பட்ட நபரை தாக்குவதுதான் உங்கள் அரசியலா? எங்களை வாழ வைத்த இந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்ய முடியுமா என்ற முயற்சியில் என் மனைவியை நான் அரசியலுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இப்படி சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கூறி அவரை கொச்சைப்படுத்துகிறீர்கள். உங்களிடம் நிஜமாகவே ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை முன்னால் எடுத்து வையுங்கள் என கூறியிருக்கிறார். இதை பற்றி நடிகை ரோஜா வந்து சமீபத்திய பேட்டியில் வந்து பங்கேற்று சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு நடிகையாக வந்து இவங்க படுற கஷ்டத்தை வந்து இது மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு நடிகையாக வந்து சினிமாவில் சாதிச்சு அதுக்கப்புறம் அரசியலில் ஜெயிக்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னா அது மிக முக்கியமான காரணம் மக்கள்கிட்ட இருக்கிற செல்வாக்கு மாத்திரமே. அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவிக்கு போட்டி இருக்க ரோஜா இந்த விஷயத்தெல்லாம் காதிலே வாங்காமல் அவங்க கட்சியிலே வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனாக இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இதை பற்றின சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.